Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸ்பைசியான மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்ஸ்டண்ட்டாக உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம், அதுவும் காரசாரமாக. இது மாங்காய் சீசன் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மாங்காயில் ஊறுகாய் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காண்டியே இன்றைக்கி நான் வந்து ஊறுகாய் பண்ணினேன். சாம்பார், ரசம், தயிருக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொண்டா கொண்டான்னு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். எண்ணெய் வந்து சேர்க்கவே தேவையில்ல. நம்மளோட காரத்துக்கு தகுந்த போல் பார்த்திங்க அப்படின்னா 10-12 மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துருங்க. கருக விடாமல் வறுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா கருகாது. இதை அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கருவேப்பிலை போட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துருங்க. 2 ஸ்பூன் அளவுக்காவது பெருங்காயம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி தூள் பண்ணணும். மாங்காய் வந்து ஒரு மாங்காய் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ணி, மாங்காய் நீங்கள் எடுக்கும் போது ரொம்ப காயாக எடுக்கக்கூடாது, லைட்டாக பழுத்த மாங்காயாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய மாங்காய் ஊறுகாய் நமக்கு ரெடி. தயிர் சாதத்தை ரெடி பண்ணுங்கள், மாங்காய் தொட்டு சாப்பிடுங்க. இப்போ ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெயில் வந்து தாளித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. எண்ணெய் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போகாத, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் ஊறுகாய் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சீசனில் ரெடி.
சூப்பரான மாங்காய் ஊறுகாய், இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.